ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம Mahalakshmi Pothu esevai மையத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த எம்எம் கேம்ப், அதாவது மக்களுடன் முதல்வன் 2023 அப்படிங்கிற இந்த ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான கேம்ப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நேற்றுலேருந்தே பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. மழையின் காரணமாக கொஞ்சம் ஒத்தி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. டேட் எனக்கு கரெக்டாக தெரியலை. ஆனால் பழைய டாக்குமெண்ட் அவங்க பப்ளிஷ் பண்ண G.O எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதை வச்சு நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த மக்களுடன் முதல்வன் ஸ்கீம் அப்படின்னா என்ன, இந்த கேம்ப் எங்கெங்கெல்லாம் நடக்குது, இந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல் கிளாரிஃபிகேஷனாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி esevai மையம், அதுக்கப்புறம் சிஎஸ்சி, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு மூவ் பண்ணுறேன். மக்களுடன் முதல்வன் அப்படிங்கிற இந்த GD pass பண்ணியிருக்காங்க. இந்த pdf வந்து நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வாட்ச் பார்த்துக்கலாம். முதல்வரின் முகவரித்துறை அப்படிங்கிற மக்களுடன் முதல்வர் புதிய திட்டம் நடைமுறைப்படுத்துதல் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த G.O வந்து 14ஆம் தேதி பாஸ் ஆன G.O, அதை தான் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆணை பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற முன்னெடுப்பின் கீழ் இந்த இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அரசின் சேவைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மேற்படி முன்னெடுப்பின் நீட்சியாக அன்றாட அரசு துறைகளை அணுகும் பொதுமக்களுக்கு விரைவாக செஞ்சு கொடுக்க மக்களுடன் முதல்வன் அப்படிங்கிற புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக நீங்கள் வாட்சி பார்த்துக்கோங்க. நான் ஓரளவுக்கு கரெக்டாக நான் முக்கியமானதை மட்டும் வாட்சி கொடுத்துட்றேன். மக்களுடன் முதல்வன் என்ற திட்டம் அன்றாட பொதுமக்கள் அதிகமாக அணுகும் 13 அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை அடையாளம் காணப்பட்டு இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறையின் அடிப்படையில் நகர்ப்புறம் மற்றும் கிராம உள்ளாட்சி அமைப்புகளின் வார்டு மற்றும் கிராம பஞ்சாயத்து துறைகளுக்கு கீழ் வரும் அனைத்து சிறப்பு முகாம்களையும் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நாலாவது பாயிண்ட்டு, முகாம்களில் பெறப்படும் அனைத்து மனுக்களும் 30 தினங்களுக்குள்ள அதை தீர்வு காணணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த முகாம்கள் 2 கட்டமாக நடைபெற போது. முதல் கட்டம் வந்து டிசம்பர் மாதம் புயல் பாதித்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களை தவிர்த்து ஏனைய மாவட்டங்கள் அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அந்த 4 டிஸ்ட்ரிக்டை மட்டும் தவிர்த்து மிச்சம் எல்லா இடத்துலையுமே வந்து கேம்ப் போடுறதா சொல்லியிருக்காங்க. சுமார் 1745 முகாம்கள் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் முகாம்கள் நடத்திட அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து 14ஆம் தேதி பப்ளிஷ் ஆனது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தென் மாவட்டங்கள் விருதுநகர், அதுக்கப்புறம் ராமநாதபுரம், சிவகங்கை, நெல்லை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இப்போ புயல் பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக இங்கே முகாம்கள் நடக்குமா நடக்காதாங்கிறது அடுத்த ஒரு இது வரும். அது ஏன் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து 14ஆம் தேதி நடந்த ஒரு கணிப்பில் உள்ள ஒரு ஜிஓ, பாஸ் ஆன ஜிஓ வச்சு நான் சொல்கிறேன். மேலும் இணைய வழி விண்ணப்ப முறை எனில் சம்பந்தப்பட்ட துறைகள் முகாமிலே விண்ணப்பத்தினை இணைய வழியில் பதிவேற்ற செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல முகாம் நடக்குதோ அதுக்கு பக்கத்தில் உள்ள இ-சேவை மையத்துக்கும் அழைப்பு போயிருக்குது. எல்லாத்துக்குமே மெசேஜும் வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் போய் அங்கே போய் முகாமில் ஜாயின் பண்ணி உங்களோட இ-சேவை மையத்தில் என்ன சேவைகள் செஞ்சு கொடுப்பீங்களோ அதை வந்து நீங்கள் அங்கேயே போய் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நியர்பை உங்கள் சென்டராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்க ஒரு சர்வீஸ் பண்ணுறது மூலமாக இங்கே நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். அது நான் முக்கியமாக நான் அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். மேற்படி முகாம்கள் நடத்திட தேவையான நிதியை பின்வருமாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரிலாம் நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இ-சேவை பதிவு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் பண்ணுறீங்க அப்படின்னா 50% டிஸ்கவுண்ட் இந்த மாதிரியான ஆஃபர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக வாசி பார்த்துக்கோங்க. நான் ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமானது மட்டும் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இந்த திட்டத்தை செம்மையாக நடைமுறைப்படுத்த பார்வையில் காண்படும் அரசாணையின்படி இத்திட்டத்தின் சிறப்பு பணி அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ள நில அளவை ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களும் நில வரி திட்ட ஆணையகத்தின் இயக்குனர், சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் ஒருங்கிணைத்து முகாம்களை அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உள்ளடக்கிய அனைத்து நிலையின் ஏற்பாடுகளை உறுதி செய்திட ஆணையிடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மக்களுடன் முதல்வர் முகாமுக்கான அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைத்து தீர்வு முறைகளை கண்காணிக்க சிறப்பு அலுவலர்கள் முதல்வரின் முகவரித்துறை அப்படிங்கிற, அதாவது முகவரித்துறைன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டே இருக்குது. அதில் தான் இந்த ஜிஓ பாஸ் ஆச்சு. அங்கேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். மேலே இதுக்கான ஒரு pdf இருக்குது. இது வந்து ஜிஓ பாஸ் ஆனது. அதுக்கப்புறம் இந்த முகாம்கள் எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக pdf வந்து இருக்குது. நான் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உங்களுக்கு நான் காமிக்கலை. ஓவரால் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்க போகுது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறது தனித்தனியாக அந்தந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான லிங்க்கும் நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் நம்ம மக்களின் முதல்வர் அப்படிங்கிற அந்த கேம்ப் வந்து ஓவரால் 18/12/2023 ஃபுல்லாக எங்கெங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஆணையூரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 டோட்டலாக, கோயம்புத்தூரில் பார்த்தோம் அப்படின்னா 4, கூடலூரில் பார்த்தோம் அப்படின்னா 9, தருமபுரியில் பார்த்தோம் அப்படின்னா 3, திண்டுக்கல்லில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7, ஈரோடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6, கள்ளக்குறிச்சியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1, கன்னியாகுமரின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 இடத்துல, கரூர் அப்படின்னு பார்த்தோம்னா 4 இடத்துல, கிருஷ்ணகிரின்னு அப்படின்னு பார்த்தோம்னா 6 இடத்துல, மதுரை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 இடத்துல, அதுக்கடுத்து 12 மயிலாடுதுறைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 இடத்துல, நாகப்பட்டினத்தில் ஒரு 2 இடத்துல, அந்த மாதிரி ஒரு 36 டிஸ்ட்ரிக்டில் ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டை கழிச்சுக்கோங்க. மொத்தம் 36, அதில் 3 கழிச்சிட்டோம், 3ஓ 4 கழிச்சிட்டோம் அப்படின்னா 34 வருது. விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 8 இடத்துல வந்து போட்டிருக்காங்க.
Vijayasundara Mahal, Aruppukottai municipality, Rajapalayam, Sattur, Sivulthur, அதுக்கப்புறம் சிவகாசி, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஓவரால் pdf வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இண்டிவிஜுவலாக உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கே நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா tnedistrict.nic.in அப்படிங்கிற ஒரு website இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழ்நாடு மாவட்ட இணையதளங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு மாவட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஏதாவது நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் நான் வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன். விருதுநகர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அந்த website வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும் லேட்டஸ்ட்டாக என்ன நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மக்களுடன் முதல்வன் எம்எம் நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். எம்எம் கேம்ப் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். எம்எம் நான் டைப் பண்ணுறேன். உங்களுக்கு எம்எம் டைப் பண்ணாலே அந்த முகாம் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்துடும். சர்ச்சுங்கிறத நான் கொடுக்குறேன். கொடுத்ததும் மக்களுடன் முதல்வன் ஸ்கீமை பற்றின ஒரு டீட்டெயில் உங்களுக்கு வரும். ஒரு நிமிஷம். மக்களுடன் முதல்வன் நீங்கள் அடித்தாலே வரும். இல்லைனா எம்எம் டைப் பண்ணாலே வந்துடும். வர்ற மொதல் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு pdf வரும். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கெல்லாம் இந்த கேம்ப் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த இதில் போட்டிருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாக அடித்தா வரும். இல்லைன்னா நான் வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் நான் உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன். விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. கள்ளக்குறிச்சி இல்லைனா வேறு ஏதாவது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரியில் பார்ப்போமா? கன்னியாகுமரி இப்போ ஃப்ளோட்டில் தான் இருக்குது. நான் இதில் போயிட்டு எம்எம் கேம்ப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே போதும். ஒரு நிமிஷம். எம்எம் கேம்ப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பற்றின ரிசர்ச்சஸில் வரும். எம்எம் கேம்ப்புன்னு அடித்தோம்னா வரலையா? எம் கேம்ப்புன்னு அடிப்போம். அடிச்சிங்க அப்படின்னா அது டீட்டெயிலாம் உங்களுக்கு வரும். அந்த pdf நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வருது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நமக்கு வரல. ஆனால் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இடிஎம் அந்த pdf வந்து வச்சுருக்காங்க. அந்தந்த இசேவை மையத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்ககிட்ட அந்த pdf வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் முகாம் எங்கே நடைபெறுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பார்த்து நீங்கள் போய் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போய்க்கலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு தேதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஒரு ஸ்கெடியூல் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க, எங்கெங்கே முகாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து அந்த இடத்துல போய்கிட்டு மக்களுடன் முதல்வனுங்கிற அந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு என்ன குறை நிறைகள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். அந்த ஒரு ஸ்கீமாக தான் இது வந்து இருக்குது. டிஜிட்டல் துறையில் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குது, பட்டா ரொம்ப நாள் மாற்ற முடியாமல் இருக்கும், அதை இங்கே வந்து மாற்றிக்கலாம், ஈஸியாக மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் டிஎன்இபியில் பார்த்தோம் அப்படின்னா பேர் மாற்றுறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம். அதை வந்து இங்கே ஈஸியாக மாற்றிக்கலாம். இந்த கேம்பில் நிறையா இதை வந்து சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த முகாம் போடுறாங்க. 30 நாளில் தீர்வு காணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷுவாரிட்டியும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.